தோழர்களுக்கு வந்து 80களின் ஆரம்பத்தில் நான் வந்து அரசியல் இயக்கத்துக்கு கட்சிக்கு வர சொல்ல வந்து ஒரு நீண்ட விவாதம் நடத்தினேன். என்ன விவாதம்னா, குறிப்பாக வந்து சமரன்லேயும் வேன்கார்ட்லேயும் வந்த ஒரு கட்டுரை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான, இந்தியாவில் வந்து உற்பத்தி முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின பற்றியான ஒரு விவாதம் அது. அது தெளிவாக ஒரு பெரிய கட்டுரை. அது தொடர்ச்சியாக வந்த 2-3 பத்திரிகைகளை வந்த கட்டுரை. அதன் அடிப்படையில் நான் சிபிஎம் கூடலாம் விவாதம் நடத்தியிருக்கேன். அதில் என்ன சொல்லிச்சுன்னா, அது உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்ற அடிப்படையில் கிராமங்களை வந்து நாம் கைப்பற்றி பின்னர் வந்து நகரங்களை வந்து சுற்றி வளைப்பது அப்படின்ற அடிப்படை முழக்கத்தை வந்து ஆய்வுபூர்வமாக நிறுவன கட்டுரையாக நான் அன்றைக்கு என்னுடைய அறிவுக்கு ஏற்ற வரையில் நான் புரிந்து கொண்டு அதை வந்து அதன் அடிப்படையில் விவாதம் நடத்தி கடைசியாக நான் வந்து அமைப்பில் சேர்ந்தேன். இன்றைக்கு ஒரு 40 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நான் வந்து இந்த எல்லாவற்றையும் பரிசீலனை செய்வது நாம் அன்றைக்கு எடுத்த முடிவு இல்லாட்டி இன்றைக்கு நாம் வரக்கூடிய முடிவுக்குன்னா உழுபவனுக்கே நிலம் சொந்தம், கிராமங்களிலிருந்து நகரங்களை வளைத்து கைப்பற்றி நிலங்களை வளைத்து எடுப்பது என்பது ஒரு அறிவுபூர்வமான ஆய்வுபூர்வமான முடிவு இல்லை என்பது என்னுடைய கருத்தாக நான் வந்து முன்வைக்கிறேன். ஏன் அடிப்படை தமிழ்நாடை மட்டுமே நான் வந்து முதன்மைப்படுத்தி பேச விரும்புகிறேன். என்னங்க முதன்மை சோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கான முழுசான முதன்மை சோர்ஸ்ன்னு கிடையாது. நான் ஒரு அன்ஆர்கனைஸ்டான ஒரு முதன்மை சோர்ஸையும் அதே சமயத்தில் பல்வேறு மார்க்சிய அறிஞர்கள் இல்லாட்டி ஜெயரஞ்சன் போன்றவர்களுடைய ஆய்வாளர்களுடைய கட்டுரைகள் கருத்துக்கள் வந்து நான் எடுத்துக்கொண்டது என்னன்னா, இங்கு நில உடைமை என்பது 70க்கு பிறகு, சுதந்திரத்துக்கு பிறகு வந்து பெரு மேல் சாதியினர் தான் இருந்தது. அது வந்து படிப்படியாக பார்த்தீங்கன்னா 70களில் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர சாதிகளுக்கு நகருது. அது வந்து 80க்கு 90களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் மாறி வந்து தலித்துகளுக்கும் போகுது. இது நான் வந்து செங்கல்பட்டு, திண்டிவனம், செங்கல்பட்டுனா நான் வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டம், மற்ற எல்லா மாவட்டங்களையும், அதே மாதிரி சேலம், திண்டிவனத்தை சுற்றியுள்ள பகுதிகள், இன்னும் வந்து திருநெல்வேலி, இது எல்லா பகுதிகளிலும் இந்த நிலைமை என்பது பொதுவாக இருப்பதாக இந்த சோர்ஸ் நம்ம நண்பர்களோட நம்ம வந்து தோழர்களோட பேச சொல்ல வந்து தெரியுது. ஆய்வுகளும் அதுதான் வந்து காட்டுது. இதற்கு என்ன காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க சொல்லணும்னா வந்து நேரு காலத்தில் வந்து ஒரு திட்டம் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. இங்கே வந்து முதலாளித்துவத்தை வளர்ப்பது என்பது அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. அந்த முதலாளித்துவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது, சர்வீஸ் செக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒன்றுமே பார்த்தீங்கன்னா இங்கே நிலத்துக்கான நிலத்திலிருந்து அவங்களுக்கு வருவாயோ இல்லாட்டி உபரியோ வந்து அதிகமாக கிடைக்கல. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா மேல்சாதியினரும் பார்ப்பனர்களும் வந்து இதை விட்டு அதை நகர்ந்து இதுக்கு போகிறாங்க.
இதை சர்வீஸ் செக்டர்லேயும் அரசாங்கத்துலேயும் இன்னும் வந்து தொழில்துறையிலையும் வந்து நகர்றாங்க. அதனால என்ன ஆகுறாங்கன்னா அடுத்த கட்டம் அந்த அப்படி நகர்ந்த பிறகு அந்த நிலங்கள் எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்டவரோட கையில் வந்து படிப்படியாக வந்து சேர்ந்து, எங்கள் ஊர்லேயும் அப்படி தான் வந்து சேர்ந்தது. மட்டும் மட்டும் எங்கள் சுற்றி இருக்கிற 3-4 மாவட்டத்தில் அப்படி தான் இருந்தது. இன்னும் பல மாவட்டங்களில் திண்டிவனத்தில் தோழருடைய நிலமேகம் அவங்க ஊரை சுற்றி நான் வந்து விசாரிக்க சொல்ல வந்து திண்டிவனத்தில் அப்படி தான் இருந்தது. இப்போ தஞ்சாவூரில் இப்போ நிறைய ஆய்வுகள், இப்போ பல இடங்களில் ஆய்வுகளை எல்லாத்தையும் அதுதான் சொல்லுது. இது வந்து அடுத்த கட்டமாக ஏன் நகருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 80க்கு பிறகு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு வந்து இப்போ வந்து தலித்துகளுக்கும் நகருது. அதனால தான் வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாடு என்பது ஒரு முதலாளித்துவ, அதாவது ஒரு நகரமயமான ஒரு வளர்ச்சி நோக்கி நடக்குது. அதனால தான் வந்து 60% என்பது இங்கே நகரமயமாகிவிட்டது இங்கே. அதனால் வந்து நில உழுபணிக்கு நிலம் சென்றம் என்பது வந்து இங்கே வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. மடத்து நிலங்களை பற்றி பேசுவது என்பது அதில் ஒரு சிறு அம்சம்தான். அது வந்து பிரதானமும் கிடையாது. அது இங்கே வந்து பெரும்பான்மையான சிறு விவசாயிகளுடைய பிரச்சனையாக என்னவா இருக்குன்னா, இங்கே கோரிக்கைகள் 70களிலே உள்ள கோரிக்கைகள் என்னன்னா, அவங்களுக்கு வந்து மானியம் கொடுக்கறது தான். ஒரு பைசா போராட்டம் தான் வந்து தமிழ்நாட்டில் 2 போராட்டங்களுக்கு வந்து இராணுவம் வந்திருக்கு. ஒரு போராட்டம் இந்தியர் போராட்டம், இரண்டாவது வந்து நாராயணசாமி நடத்திய அந்த மின்சாரத்தை வந்து இலவசமாக வழங்குகின்ற ரெண்டே ஒரு போராட்டம் தான் மிகப்பெரிய அளவில் வந்து இங்கே வந்து இராணுவம் வந்தது. மிகப்பெரிய கொலைகள் வந்து அரசாங்கத்தால் திட்டமிட்டு நடப்படும். அதெல்லாம் போலீஸெல்லாம் மோதந்தெல்லாம் வேற. நான் சொல்கிறது இராணுவமே வந்தது இந்த 2 போராட்டங்கள் மட்டும்தான், மற்ற எந்த போராட்டத்திலையும் கிடையாது. இப்போ ஏன் இந்த 2 போராட்டம் அது ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து இந்த கோரிக்கைகள் இருக்கு இல்லையா, இன்றைய வரைக்கும் அந்த படிப்படியாக வளர்ச்சி அடைந்து தான், அந்த 70லேருந்து வளர்ச்சி அடைந்து தான் இன்னைக்கு 2024 விவசாயிகளுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, அவனுடைய விளைவிக்கின்ற பொருளுக்கு அவன் விலை நிர்ணயிக்க வேண்டும். ரெண்டாவது இடுபொருள்களுடைய விலையை வந்து அவனுக்கு வந்து குறிப்பிட்ட மானியத்திலேயோ இல்லாட்டி வந்து குறிப்பிட்ட விலையிலே கொடுக்க வேண்டும். இல்லாட்டி என்ன பிரச்சனையாகுதுன்னா, ஏற்கனவே வந்து பல புள்ளி விவரங்களும் தரவுகளும் சொல்லுவது என்னென்னா, இங்கே வந்து புதிய காலனி வடிவத்தில் வந்து இங்கே நிலங்கள் நில உடைமை எல்லாத்தையும், அதாவது விவசாயிகளுடைய மொத்த உபரியும் வந்து இவங்க சுரண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. அது விதைகளாக இருக்கட்டும். இப்போ நான் சொந்த விவசாயம் செய்திருக்கேன். நான் இப்போ உற்பத்தி கருவிகள்லேருந்து எங்கள் ஊரில் வந்து இப்போ ஏர் ஓட்டின காலத்தை எங்கள் ஊரில் வந்து இப்போ கவலை இறச்சி தண்ணி ஓட்டின காலம் எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு பிறகு என்ன எப்படி நகர்ந்தது, அடுத்த கட்டத்துக்கு எப்படி நல்லா தெரியும். அது மின்சாரம் பாய்ச்சி எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து இன்றைக்கி போர்வெல்லு அது அடுத்து நான் நகர்ந்துருக்கு. நில விலையேற்றங்கள் எப்படி நடந்திருக்கு, நிலம் வந்து ஒரு கமாடிட்டியாக எப்படி மாறி இருக்கு.
இது எல்லாமே கூட வந்து நான் விரிவாக பேசக்கூடிய விஷயம். நான் சொந்த அனுபவத்திலிருந்து இன்றைக்கி இப்போ இப்போ சேலத்தில் எடுத்துக்கிட்டால் ஒரு ஏக்கர் வந்து நான் இப்போ கூட கொல்லி ஹில்ஸ் போகிறதுல ஒரு ஏக்கர் வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் வாங்க. 1.5 கோடி ரூபாய், 2 கோடி அப்படின்றாங்க. ஒரு ஏக்கர் நிலம், விவசாய நிலம்.
விவசாய நிலமா?
விவசாய நிலம் என்பது 1.5 கோடி ரூபாய் அங்கே.
இல்ல அதை வீட்டு மனையா மாத்துறதுக்கு தயாரான நிலமா?
இல்லை அங்கே வீட்டு மனையாவே மாற்ற முடியாது.
விவசாய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய
விவசாயம் பயன்பாடு இருக்கிற, ஆனால் பண உற்பத்திக்குரிய மிளகு உற்பத்தி பண்ணக்கூடிய பண உற்பத்தி கொல்லிமலையில் பணப்பயிர் வந்து அவங்க வந்து 1.5 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
கொல்லிமலையில சொல்றாங்க. அதான் சேலம்.
அவங்க இதுதான் வந்து பரவலாக இருக்க நிலை. அப்போ வந்து நிலம் என்ன ஆயிருக்குன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, இங்கே வந்து நடுத்தர விவசாயிகள் மத்தியும் சிறு விவசாயிகள் மத்தியிலையும் வந்து பரவலாக நிலம் பகிர்ந்தளிக்கப்பட்டு விட்டதுங்க. அது வந்து பல்வேறு வகையில் இங்கே வந்து நடந்து நிறைவேறி விட்டது. இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்னா, நடுத்தர விவசாயிகளுக்கும் இவங்களுக்கும் வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா, அவங்களுக்கு அவங்க பயிர்கின்ற உபரியை வந்து இங்கே கார்பரேட்டுகளும் இங்கே இருக்கிற முதலாளிகளும் வந்து உறிஞ்சிடுறாங்க. அதனால தான் அவங்க வந்து வறுமையிலையும் பிரச்சனைகளையும் அவங்களோட கோரிக்கை அதுவாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டுனா, இங்கே அடிப்படையான பிரச்சனையை வந்து திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய 20லேருந்து மன்மோகன் சிங் ஆட்சியிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன, கிராமங்களை விட்டு வெளியேறுங்கள், நீங்கள் 4% இருந்தால் போதும் எங்களுக்கு, மீதி எல்லாரும் வந்து நீங்கள் நகரத்துக்கு வாங்க அப்படின்றாங்க. உண்மைதான், நகரத்துக்கு வந்துடுன்னு வச்சுங்க, அவர் பேச்சுக்கு அவர் நகரத்துக்கு வந்துன்னு வச்சுங்க. ஐரோப்பாவில் அப்படி வந்தாங்க. ஐரோப்பாவில் முதலாளித்த வளர்ச்சியில் வந்து கிராமங்களில் இருந்து பண்ணை அடிமை முறை ஒழிக்கப்பட்டு நிலவுடைமை ஒழிக்கப்பட்டு நகரத்துக்கு வர சொல்ல அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய, அதாவது அங்கே வரக்கூடிய விவசாயிகளை வந்து தொழிலாளியாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அங்கே இருந்தது. ஆனால் இங்கே வந்து இப்போ ஒரு நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியில் வந்து அந்த அமைப்பு இங்கே கிடையாது. இங்கே வந்து வேலைவாய்ப்பு என்பது நகரங்களில் சுத்தமாக கிடையாது. அப்போ வந்து என்ன சூழல் என்ன, அப்போ சத்தியமாக வந்து இங்கே வந்து 80, 50, 60 கோடி பேர் வராங்கன்னா 60 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை நீங்கள் யார் தர்றது? 60 லட்சம் பேர் இருக்கா, 60 கோடி மக்கள் வந்து இன்னைக்கு 70 கோடி 80 கோடி மக்கள் இருக்காங்க. இவங்களுக்கு யார் வேலை வாய்ப்பு தர்றது? தமிழ்நாடை எடுத்துக்கிட்டால் கூட வந்து 10 கோடி பேர் இருக்காங்கன்னா அதில் 6 கோடி மக்களுக்கு இங்கே வந்து நகரங்களில் வேலை வாய்ப்பு தர முடியுமா? தரவே முடியாது. அதுக்கான முயற்சிகள் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி சில முயற்சிகள் நடந்தால் கூட அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா வந்து முதலாளிகள் வந்து மிக அதிகமான சுரண்டலை இன்றைக்கு நவீன தொழில்நுட்பத்தை வைத்து நடத்துவதற்கு தயாராகிட்டாங்க. அது அவங்க கார்பரேட்டுடைய தொழில்நுட்பத்தோடு சேர்ந்து இது வந்து நடந்து கொண்டிருக்கு. அப்போ இதனுடைய ஆல்டர்னேட்டிவ் என்னன்னா, ஏற்கனவே வந்து இந்த இடத்துல பரவலாக விவசாய இயக்கங்கள் வந்து இந்தியா முழுக்க வச்ச கோரிக்கைகள் தான்.
அந்த கோரிக்கைகளை வந்து நாம் வந்து பரிசீலனை பண்ணி அதை வந்து ரீமோல்ட் பண்ணணும். அதாவது மறுபரிசீலனை இருக்கணும். ரெண்டாவது tholar சொன்னால் இடஒதுக்கீடு பிரச்சனை, இன்னும் வந்து அதை வந்து கூட்டுறவாக மாற்றுறது எப்படின்றது என்பது ரொம்ப ஒரு சிக்கலான பிரச்சனை. அது இன்றைக்கி வந்து அது ஒரு கூட்டுறவு சொசைட்டியை வந்து உருவாக்குறதுன்றது உலக அளவில் சக்ஸஸ் ஆகிருக்கா? ஆனால் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல அது நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே எப்படி கூட்டுறவு சமுதாயத்தை வந்து விவசாயிகளை வந்து கூட்டுறவாக உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திக்கணும். அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான கோரிக்கை, அந்த ரெண்டு கோரிக்கைகளையும் எனக்கு என்னென்னா நாம் வந்து இந்த கோரிக்கைகளையும்
இடஒதுக்கீடு போன்ற
இடஒதுக்கீடு போன்ற விவசாயிகளுடைய குறிப்பாக வந்து அவங்களுடைய விலை நிர்ணயம். இன்னைக்கு 2 ரூபாய் தக்காளி, இன்னைக்கு
விவசாயி பிரச்சனை.
எப்படி 2 ரூபா தக்காளி வச்சுட்டு அவனால் எப்படி வந்து என்ன பண்ண முடியும்? கத்திரிக்காய் 10 ரூபா விற்கிறேன், எது வந்தாலும் சரி, நீங்கள் அவன் உற்பத்தி பண்ண, அவன் கண்ட்ரோல் பண்ணான். என்னது இந்த இடத்துல இவ்வளோ உற்பத்தி பண்ணு, நீ வந்து முதலாளிகள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க இல்லையா ஒரு சிஸ்டத்தை, இங்கே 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 இவ்வளோ உற்பத்தி பண்ணு, இங்கே காரை இவ்வளோ உற்பத்தி பண்ணு, செங்கல் எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணுறானுங்க செங்கல் தொழிலாளர்கள். செங்கல் உற்பத்தியை வந்து செங்கல் முதலாளிகள் வந்து 25,000 ரூபாய் இது பண்ணுறது சொல்லிட்டு ஒரு சாதாரண நடுத்தர தொழில் தான், அதையே கண்ட்ரோல் பண்ண முடியுது. அப்போ வந்து இதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டத்தை இந்த இடத்துல இவ்வளோ விளையுங்க, இதுக்கு மேலே விளையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். அரசாங்கம் வந்து திட்டம், நாம திட்டமிட முடியாது, இல்லை அரசாங்கம் தான் திட்டமிட முடியும். அப்போ வந்து இதுக்கான கோரிக்கைகளை வந்து நாம் வந்து முன்வைக்கிறது என்பது அவசியமானது. அந்த கோரிக்கைகளை வந்து அதை நோக்கி வந்து நகர்த்தணும். அதனால் நான் அடிப்படையில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கு பழைய திட்டம் 70கள் திட்டமாக இருந்தாலும் சரி, 80களிலிருந்து ஆரம்பித்து வந்த அந்த உழுபனைக்கு நிலம் திட்டம் வந்து காலாவதியாகிவிட்டது. அது கிராமத்திலிருந்து நகரங்களுக்கு சுற்றி வளைக்கிருந்த வந்து ஒரு காலாவதியான திட்டத்தை வந்து எவனா வந்து ஃபேஷனுக்காக ஒரு வீரதீர செயல்களுக்காக அதை சொல்லலாமே கண்டிய, அது உண்மையிலே வந்து ஒரு தற்கொலைக்கு ஒரு சமமான ஒரு திட்டத்தை வந்து இவங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து நான் மாவோயிஸ்டுகள் தான் அதை வந்து சொல்கிறாங்க. அது ஒரு 60-70 வருடங்கள் என்று சொல்லிட்டு கிடக்குறாங்க. லெனின் காலத்தில் வந்து 1900லேருந்து 20 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் பல இடங்கள்ல வந்து நடைமுறை செயல்தந்திரத்தை மாற்றிக்கிட்டே கிடக்காரு. எப்படி ஒரு 5-6 தடவையாவது மாற்றிருப்பார். இங்கே வந்து 50 வருஷம் 60-50 வருஷமாக ஒரே செயல் திட்டத்தையும் ஒரே வந்து மூலயுத்தியும் செயல்படுத்துறது என்ன வகையான ஒரு அறிவில்லைன்னு சொல்லிட்டு தான் தெரியல.
சரி, சரி, சரி.
சரி, ஓகே, நாம் இதுக்கு தாண்டி தான் போயிட்டு இருக்கோம். அதனால் விவசாய தோழருடைய எல்லாத்தையும் சம்ம பண்ணிட்டு நம்ம வந்து அதை நோக்கி நகரன்றது தான் என்னுடைய அந்த விவசாய திட்டத்தை வந்து அமுல்படுத்தணும் அப்படின்றது தான் என்னுடைய அதுக்கான கோரிக்கைகளை வந்து விவசாயிகள் போராட்டத்திலிருந்து நாம் எடுத்துக்கலாம். அதுதான் முக்கியமானது. விவசாயிகள் போராட்டம் அவங்க கோரிக்கையை வந்து நம்முடைய ஆய்வுகளோடு இணைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய இது.
அப்புறம் கிடைக்கிற தரவுகள்ல அந்த திருநெல்வேலி பகுதி, திண்டுக்கல் பகுதி இதெல்லாம்.